சோறு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே டீ குடிச்சிட்டு இருக்காரு. இதில் இதுதான் அந்த ஆள் தான் ஒரு
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வழக்கம் போல் தான் சேலம் ஆர்ஆர் பிரியாணி சாப்பிட மாலியாவில் இருக்கிற சேலம் ஆர்ஆர் தான் வந்திருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து கடையோட என்ட்ரன்ஸ். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அந்த கிராண்டு கைபருக்கு மேலே அந்த ஃப்ளோர்லேயே அதோட இடது பக்கத்தில் இருக்குது. அந்த படியில் ஏறி வந்தோம்னா இடது பக்கத்தில் இருக்குது நம்ம தமிழ்நாட்டோட சேலம் ஆர்ஆர் பிரியாணி. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரொம்ப விருப்பமான ஒரு இது. இங்கே பிரியாணி வந்து இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வரும்போதெல்லாம் அப்பப்போ சின்ன சின்னதாக வீடியோ போடுவேன். என்னடா எல்லோரும் ரிவர்ஸில் நடந்து வராங்கன்னு பார்க்குறீங்களா? என்ட்ரன்ஸில் உள்ளே போகும்போது வீடியோ எடுக்காமல் போயாச்சு. அதை முடிச்சுட்டு வரும்போது தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அதனால் வந்துட்டு இது இதெல்லாம் கொஞ்சம் ரிவர்ஸில் இருக்கும். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலை கொண்டு வந்து போட்டு அந்த இலையை தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க வந்து பிரியாணி எடுத்துகிட்டு வருவாங்க. இலை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. இந்த இலைக்கே வந்து நம்ம இந்த பிரியாணிக்கு வந்து விலை கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த இலை இங்கேருந்து வர்றதில்ல, இது வந்து இந்தியாவிலேருந்து வருது. அப்படிங்கும்போதே இதுக்கு ஒரு அதிகமான விலை ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்காகவே நம்ம வந்து இதுக்கான தொகை கொடுக்கலாம். பிரியாணியும் அந்தளவுக்கு ஒர்த்து தாங்க. இங்கே
சோறு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே டீ குடிச்சிட்டு இருக்காரு. இதில் இதுதான் அந்த ஆள் தான் ஒரு மலையாளி டீ அடிட்டுங்கிறத எப்படி ப்ரூவ் பண்ணுற.
இப்போது நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த சேலம் ஆர்ஆர் தம் பிரியாணி வந்துருச்சு. இந்த பிரியாணியில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முட்டை, ரெண்டு பீஸு, அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்களோட மிகவும் இப்போ விசேஷமான ஒரு இது என்ன அப்படின்னா ப்ரெட் அல்வா, தால்ச்சா, தயிர் பச்சடி. அந்த பிரெட் அல்வா அப்படிங்கிறது இவங்களோட ஒரு மிகப்பெரிய சிக்னேச்சர் அப்படின்றே சொல்லலாம். அந்த அல்வா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் நாம் எவ்வளோ கேட்டாலும் அந்த பிரெட் அல்வா வந்து நம்ம கொடுப்பாங்க. பிரெட் அல்வா மட்டும் கிடையாதுங்க, ஸ்வீட்டு, தால்ச்சா, தயிர் பச்சடி, அப்புறம் பிரியாணி ரைஸ், நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த பவுலில் கொடுக்கறது ரொம்ப போதுமான அளவாக இருக்கும் ஒவ்வொரு டைமும். தால்ச்சா பார்த்திங்க அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப சூடாக ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ப்ரெட் அல்வாவுமே வந்து அல்டிமேட்டாக இருந்தது. அது இல்லாமல் அந்த பிரியாணி பார்த்திங்க அப்படின்னா எப்போயுமே கொஞ்சம் கலரிங்காக இருந்தால் கொஞ்சம் மசாலாலாம் அதிகமாக சேர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஏன்னா நான் அடிக்கடி நான் வருவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இதோட அந்த மணம் இருக்குல்ல, அந்த அரோமா, அது வந்து வேறு லெவலில் இருந்தது.
சொல்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அந்த பிரியாணினாலே நம்ம எடுக்கும்போது அந்த ஸ்மெல், அந்த மனம் இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அதை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் வந்து அந்த மனம் அதை ரொம்ப விரும்புவேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம அதை சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். அந்த சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த கையை தொடச்சோம்னா நமக்கு அந்த ஃபீல் ஒரிஜினலாகவே இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம எதையோ சா சும்மா சோறு சாப்பிட்டு போனால் அந்த ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஸ்மெல், பிரியாணினாலே மனம், அதுதான் வந்து வேறு லெவல் பிரியாணி.
ஓ பிரியாணி, பிரியாணியில் இருக்கிற ஒரு முட்டை, அவிச்ச முட்டை. ஸோ இப்போ நமக்கு பிரியாணி வந்துடுச்சு. நம்ம பிரியாணியை டேஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
മുട്ടയുള്ള ബിരിയാണി ഇനിയിപ്പോൾ എന്ത് വേണം? ഇതിലും പരം സന്തോഷമുണ്ടോ? ആ നോക്ക്, നല്ല വാഴയില, സലാഡും ബ്രെഡ് ഹൽവയും.
நாம் பிரியாணி சாப்பிட்றதுக்கு தயாராகியாச்சு. அந்த ஸ்மெல் வேறு லெவல், அல்டிமேட் அருமையாக இருந்தது. குவைத்தில் மேக்ஸிமம் நம்ம நிறைய இடத்துல பிரியாணி சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா பெருசாக முட்டைலாம் வைக்க மாட்டாங்க. அது ஏதாவது நம்மளோட தமிழ் ஹோட்டலில் தான் அந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கே முட்டை அப்படிங்கிறது ஒரு நம்ம ஊரில் கொடுக்குற மாதிரியே எப்போதுமே அதோட ஒரு முட்டை கொடுத்துருவாங்க. பிரியாணியுமே உண்மைக்கும் சொல்லப்போனால் உண்மைக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துங்க, அல்டிமேட்டாக இருந்தது. நம்ம செல்ல சென்னை சேலம் ஆர்ஆரில் எப்படி கொடுப்பாங்களோ அதே அளவுக்கு அந்த சுவை தான். சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும் நம்ம ஊருக்கும் இதுக்கும். ஆனால் இங்கே ஓகே. ஒரு பிரியாணியோட விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தினார் எழுநூற்றம்பது ஃபீல்ஸ். அதுக்கு வந்து இது டபுள் ஒர்த் அப்படின்னு நான் சொல்லுவேன். வேறு லெவல். ஸோ நமக்கு எப்போவுமே இந்த தம் பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுனனால இந்த அரபிக் பிரியாணி பார்த்திங்கன்னா வெறும் ஒயிட்டில் கொடுப்பாங்க. அது வந்து கேரளா ஸ்டைல். ஒயிட் கொஞ்சம் கிரேவி கொடுப்பாங்க. அது நமக்கு அந்த அளவுக்கு பெருசாக செட் ஆகுது. நமக்கு இந்த பிரியாணிங்கும்போது அந்த எடுத்து சாப்பிடும்போது அந்த பிரியாணியில் இருக்கிற அந்த மனம் இருக்குல்ல, ஓ அது வந்து அந்த நம்ம மூக்கில் போகும்போதே நமக்கு வந்து அந்த பசியை வந்து பயங்கரமாக தூண்டும். அந்த அளவுக்கு அது வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேரோட வந்திருந்தோம். எல்லாருமே வந்து வேறு வேறு மாநிலங்களை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஸோ அவங்களோட ஒரு ஒப்பீனியன் சொன்னாங்க, எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ரெண்டாவது அங்கே அந்த பரிமாறுறாங்க இல்லையா, அவங்களாம் வந்து ரொம்ப கனிவாக ரொம்ப சூப்பராக பரிமாறுவாங்க.
நம்ம எது கேட்டாலும் கொடுப்பாங்க, அடிக்கடி வந்து பார்ப்பாங்க. அந்த சர்வீஸ் வந்து ரொம்ப சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக சூப்பராக இருக்கும். தமிழ் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். நாங்கள் சாப்பிடும்போது கூட ஒரு தமிழ் பாட்டு வந்து ப்ளே பண்ணிட்டாங்க. நம்ம அதை வீடியோவில் அப்படியே அட்டாச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்துடும். அதனால தான் வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு பிரியாணி வந்து அல்டிமேட் வேறு லெவலில் இருந்தது. நான் மந்த்லி ஒன்ஸ் போவேன். போகும்போதெல்லாம் ஏதாவது சின்ன சின்னதாக வீடியோ எடுத்து போவேன். இந்த டைம் தான் வந்து வீடியோ தெளிவாக எடுத்து போடணும் அப்படின்னு. ஏன்னா போன தடவை போட்ட வீடியோ வந்து சரியாக கவர் ஆகலை அப்படின்னு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பிரியாணியே தெரியல, நீ சாப்பிட்டது மட்டும் தான் தெரிஞ்சுது அப்படின்ட்டு. ஸோ அதனால் அந்த தடவை தெளிவாக வச்சு எடுத்தோம். அங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்ததுனால மைக்கில் வந்து அதிகமாக பேசின சவுண்டு தான் கவர் ஆகிருந்து. உண்மையாகவே பிரியாணி நல்லா இருந்தது, சூப்பராக இருந்ததுங்க.
கரெக்டான டைமிங்க்கு பாட்டு போட்டிருக்காங்க. ஸோ தமிழ் பாட்டு இங்கே எப்போயுமே ஓடிக்கிட்டே இருக்கும். லெவல் அல்டிமேட்டாக போயிட்டுருக்கு. அந்த வாழை இலையில அந்த பிரியாணி சேரும்போது அந்த பிரியாணியோட மனமே வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ இங்கே வந்து என்ன ப்ளஸ் அப்படின்னா, இந்த பிரெட் அல்வாவாக இருக்கட்டும், தால்ச்சாவாக இருக்கட்டும், தயிர் ரைத்தாவாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் எக்ஸ்ட்ரா தருவாங்க. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இதோட விலை வந்து நமக்கு ரொம்ப அஃபோர்டபுள் தான். ஏன் அப்படின்னா இந்த வாழை இலையில கொடுக்குறதே இங்கே வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ஓகே. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
കണ്ടോ, ഇതാണ്
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது எப்படி இருந்தது, என்ன மாதிரிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ക്യാൻറ്റീനിൽ തരുന്ന तो ज़्यादा साल्ट मिलेगा, नहीं तो ज़्यादा ऑयल मिलेगा, नहीं तो ज़्यादा।
ஓகே, ஸோ இது ஸோ ஃபைனலாக வந்து சேலம் ஆர்ஆரை வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. எப்படி இலையில லோடோடு வாங்கினோமோ லோடு இல்லாமல் எல்லாருமே கிளியர் பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் வாங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். பிரியாணி லவர் எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ആ ചേട്ടോ, എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു
സൂപ്പർ ബിരിയാണി. എല്ലാവരും വന്ന് ടേസ്റ്റ് ചെയ്ത് നോക്കണം. സൂപ്പർ.
ഇതിൽ കൊടുത്ത ബ്രെഡ് ഹൽവ, താളിച്ച
ബ്രെഡ് ഹലുവ എല്ലാം അടിപൊളി.
ബിരിയാണി എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു?
ബിരിയാണി സൂപ്പർ.
പിന്നെ ഇവിടെ ഹോട്ടലിൻ്റെ ആംബിയൻസ്
വയറ് ഫുള്ളായി. ആംബിയൻസ് പറയണ്ടല്ലോ, അടിപൊളി. നല്ല ആംബിയൻസ്, നല്ല നീറ്റ് ആൻഡ് ക്ലീൻ.
ഇത് ഇത് എത്ര മട്ടും?
ഇത് first time.
First time First ടൈമിൽ നിങ്ങൾക്കെല്ലാം ഓക്കെ ആയി, അപ്പോൾ ഒന്നും കുഴപ്പമില്ല.
First time. ഓക്കെ, എല്ലാം ഓക്കെ. ഇനി നമുക്ക് അടുത്ത ഫ്രൈഡേ വരും, ഒന്നുകൂടെ കഴിക്കണം.
ഓക്കെ, അപ്പോൾ ഇനി അടുത്തടുത്ത മാസം ചേട്ടൻ ഇവിടെ കാണും.
ഓക്കെ, കറക്റ്റ് കാണും.
ഓക്കെ.